ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பண்ண போகிறது கிருஷ்ண பருப்பு நெருங்கிட்டுருக்கு. கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து நான் தட்டை பண்ண போகிறேங்க. ஈஸியாக சுலபமாக ரொம்ப கஷ்டப்படாமல் எளிமையான முறையில் நம்ம தட்டை பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். அரிசி மாவு, வரட்டு அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக வந்து பருப்பு வகைகளை வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவை வறுக்க தேவை கிடையாது, அப்படியே வச்சுக்கோங்க. வறுத்துட்டு ரொம்பலாம் வறுக்க வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக சூட்டு பதத்துக்கு வறுத்துட்டு அப்படியே குக்கரில் தண்ணியை விட்டு கொஞ்சம் அப்படியே வேக விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் விட்டு வேக வச்சதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம தேவையான பொருட்கள் பவுலில் போட்டு நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். அரைச்ச விழுதுகளை அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காரப்பொடி, பெருங்காயத்தூள், உப்பு, கருகப்பிலை, வெள்ளை எள், வெண்ணெய், அதுக்கப்புறம் அரிசி மாவு 1/4 கிலோ அளவுக்கு போட்டு தேங்காயும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் இந்த ஈரப்பதம் இருக்கும் அந்த பருப்பு அரைச்சதில், அதனால் தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி விடுங்க, இல்லாட்டினா விட தேவையில்லை. எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுற மாதிரி இருந்து ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுட்டு நான் அப்படியே பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒரு துணியை போட்டுட்டு இந்த மாதிரி இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. என்றைக்குமே நம்ம பட்சணை பண்ணுறோன்னா கொஞ்சம் பிள்ளையார் எடுத்து வச்சிடணும், அப்போ நம்ம நல்லா வரும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய விஷயந்தான். இந்த மாதிரி அச்சு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்டிக், இந்த உருளைக்கிழங்கு மசிக்கிறது, இது அப்படி வச்சு பண்ணிங்கன்னா சேஃப் ரவுண்டாகவும் இருக்கும், சீக்கிரம் சுலபமாகவும் இருக்கும், டக்குன்னு முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதை அப்படியே போட்டு அடுப்பை வந்து சின்னதாக வச்சுட்டு உடனே வந்து பரட்டாதீங்க. கொஞ்ச நேரங்கள்லாம் அப்படியே பரட்டிட்டு அப்படியே மொறு மொறுன்னு அப்படியே சூப்பராக கிறிஸ்பியாக டக்குன்னு ஒரு தட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கிருஷ்ண பருப்புக்கு செஞ்சு அசத்துங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம அடுத்த நல்ல ரெசிபி அது வரைக்கும் பாய்.